Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு லட்டு ஒன்று பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி. இதுக்கு எந்த பாகுபதமும் தேவையில்லை. நான் ஒரு கப் வந்து தினை அரிசி எடுத்திருக்கேன். இதை தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம், கழுவிக்கலாம். ஒரு 3-4 முறை கழுவிக்கலாம். கழுவின பிறகு தண்ணி சேர்த்து அதை ஒரு 30 நிமிஷம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். இந்த ஊற வச்ச தண்ணியை நம்ம கீழே தான் ஊற்றிட போகிறோம். அது கலவுகள்லாம் இல்லை. ஒரு 30 நிமிஷம் இது அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் குங்குமப்பூ ஒரு 6-7 எடுத்துக்கலாம். உங்கள் கிட்ட இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. சூடான பாலோ இல்லை தண்ணியை சேர்த்து நம்ம அதையும் ஊற வச்சுக்கலாம். இப்போ 30 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த ஊற வச்ச இந்த திணையை எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் நான் எடுத்துட்டேன். கொஞ்சம் தண்ணி இருக்குது, பரவாயில்ல, அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த திணையில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் திணை அரிசிக்கு 2 கப் வந்து தண்ணி ஊற வச்ச அந்த குங்குமப்பூவையும் சேர்த்துடலாம். ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே இது நல்லா வேகட்டும். பாருங்கள், நடுவில் நடுவில் எடுத்து நம்ம கிளறி விடலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இது வேகிறதுக்கு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும். ஏன்னா லோ ஃப்ளேமில் நான் வச்சுருக்கேன். இப்போ திறந்து பார்த்தா நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், மணிமணியாக இருக்குது, அழகாக நல்லா வெந்துருச்சு. இப்போது இது கூட நான் 3/4 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் 1 கப்பு கூட சேர்க்கலாம். வெல்லம் சேர்க்கலாம், இல்லை ப்ரௌன் சுகர் சேர்க்கலாம், இல்லை கருப்பட்டி சேர்க்கலாம். வெல்லம் வந்து இந்த மாதிரி லைட் கலராகவே இருக்கட்டும். அது ஏன்ற காரணம் நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல வெல்லம், இது கல்லோ மண்ணோ எதுவும் இல்லை. அப்படி கல் மண் இருந்ததுன்னா நீங்கள் நல்லா வடிகட்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி கரைய வச்சு சேர்த்துக்கலாம். பாகுபதம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம்லாம் கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே முந்திரியை நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நெய்யில் வறுக்காமலும் அப்படியும் சேர்க்கலாம், அதெல்லாம் உங்கள் இஷ்டம்தான். கூட பாதாம் சேர்க்கலாம். எல்லா விதமான நட்ஸும் உங்களுக்கு விருப்பம் தான் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் இருந்தால் போதும். முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம், இல்லை வறுக்காமலும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து ஆன்லேயே தான் இருக்குது, இன்னும் ஆஃப் பண்ணலை.
இது கூட ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதுவும் உங்கள் விருப்பம்தான். நெய் இல்லைன்னா வேண்டாம், நல்லா வாசனையாக இருக்கும், மணமாக இருக்கும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. ஸ்டவ்வை அப்படியே மூடி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இது வந்து நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு நம்ம லட்டு போல் உருண்டை பிடிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. நீங்கள் கையில் நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு நீங்கள் அழகாக இந்த மாதிரி உருண்டை பிடிக்கலாம். நீங்கள் பெருசாகவும் பிடிக்கலாம், இல்லை சின்னதாகவும், இதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். இந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிங்களா, இந்த சைஸில் இந்த அளவில் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 25 லட்டு கிடைக்கும். நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதாவது இது வந்து 150 கிராம் இருக்கும். நீங்கள் வந்து இதை விட சின்ன கப், உங்கள் வீட்டில் என்ன சின்ன டம்ளர் டீ குடிக்கிற கப்பு இருந்தால், எந்த கிண்ணம் இருந்தாலும் அந்த அளவு எடுத்திங்கன்னா அதிலே வெல்லமும் தண்ணியும் எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக நல்லா உருண்டை பிடிக்க வரும். நம்ம கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் கலர் லைட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ தான் பார்க்குறதுக்கு லட்டு வந்து அந்த மஞ்சள் கலரில் அழகாக இருக்கும். நீங்கள் கருப்பட்டியோ இல்லை நீங்கள் வெல்லம் வந்து கொஞ்சம் டார்க் கலராக இருந்தால் அது பார்க்குறதுக்கு லட்டு கலர் இருக்காது. அதுக்காக தான். இன்னொரு முக்கியமானது வந்து கண்டிப்பாக இந்த திணையை வந்து நீங்கள் ஊற வைக்கணும். ஊற வச்சா தான் நல்லது, நல்லா வெந்து வரும். அதே போல் பார்க்குறதுக்கு நல்லா முத்து முத்தாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம சாதாரணமாக லட்டு வந்து சர்க்கரையில் தான் செய்வோம். இந்த மாதிரி செய்து பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானதும் கூட. பண்டிகை காலங்களில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியானது. எப்பவுமே சொல்கிறது தான், புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணிங்கன்னா சின்ன அளவில், இப்போ நான் ஒரு கப் எடுத்திருக்கேன், நீங்கள் கால் கப்பில் கூட நீங்கள் செய்து பார்க்கலாம். இதுக்கு எந்த பதமும் தேவையில்லை, தவறி போகுன்ற பயமும் இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.